நாங்களெல்லாம் உன்னால நல்லா இருக்க வேணும், ஊரு செழிக்க வேணும், உறவு வளர வேணும், உன்னால ஊரு மக்கள் நல்லா இருக்க வேணும், நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பொழிய வேணும், நாங்களெல்லாம் உன்னால நல்லா இருக்க வேணும். கோபம் வந்த நீலி நீ குங்குமக்காரி, அம்மா வேகம் கொண்ட ஆயி நீ வீரமகாளி.
கோபம் வந்தா நீலி நீ குங்குமக்காரி, வேகம் கொண்ட ஆயி நம்ம வீரமாகாளி.
தங்க முகம் பார்த்தாலே அங்கம் எல்லாம் சிலுக்கும் அம்மா, அண்டம் எல்லாம் அடங்கிடுமே அம்மா உன் அருளாலே. அன்பாய் நீ உலகை பார்த்தால் அகிலம் எல்லாம் செழிக்கும் அம்மா, அங்காரமாய் பார்த்தால் எரிமலையா.
ரஞ்சித், உங்களுக்கு முன்னால் நிக்கிறவங்களை உட்கார சொல்லுங்க. விஜயகுமார், ரஞ்சித், உங்களுக்கு முன்னால எல்லாம் உட்கார சொல்லுங்க. கணேஷ் ரெட்டி அதை ஃபாலோ பண்ணி.
சென்ஸ் நல்லா இருக்கும்.
உங்களுக்கு டைம் முடிஞ்சு போச்சு. குண்டத்துக்கு வெளியில் நிக்கிறவங்க, ஏமா அந்த 3 லேடிஸ் நிக்கிறீங்களே, அப்படியே வாங்க, அவங்க எல்லாம் வந்துருங்க.
ஜோதி ஏட்டம்மா.
சிவகாசி பகுதியிலிருந்து வந்திருக்கக்கூடிய லட்சுமி அம்மா எங்கிருந்தாலும் உடனடியாக புறக்காவல் நிலையம் வருமாறு காவல்துறை சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இங்கு உங்கள் பேரன் மற்றும் உறவினர்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சிவகாசி பகுதியிலிருந்து வந்திருக்கக்கூடிய லட்சுமி அம்மா எங்கிருந்தாலும்.
ரஞ்சித், உங்களுக்கு முன்னால் நிக்கிறவங்களை உட்கார சொல்லுங்க. விஜயகுமார், ரஞ்சித், உங்களுக்கு முன்னால எல்லாம் உட்கார சொல்லுங்க. ஜோதி ஏட்டம்மா. எல்லாத்தையும் எடுத்து விடுங்க, வெளியே எடுத்து விடுங்க. அதே மாதிரிதான் கலாமேடை எல்லாத்தையும் வெளியே எடுத்து.
தருண்.
ரொம்ப முக்கியம் இப்ப நாட்டுல. ஏறி குதிச்ச வீடியோ இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
கணேஷ் செட்டி அதை ஃபாலோ பண்ணி மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டே இருக்கிறோம், அந்த நெஞ்சு கொலுசு போடாதீங்க, ஹீட்டுக்கு உருகிடும். மெட்டி
அருளாலே அன்பாய் நீ உலகை பார்த்தால் அகிலம் எல்லாம் செழிக்கும் அம்மா. அங்காரமாய்
கலா மேடம் அப்படியே அந்த மெட்டி குண்டம் இறங்குற பெண்கள் மெட்டி கால் கொலுசு போட வேண்டாம்னு சொல்லுங்க. மெட்டி கால் கொலுசு இல்லாம கொண்ட இறங்குறவங்க போக சொல்லுங்க. அந்த மெயின் கேட்டை கிளியரா வைங்க, மெயின் கேட்டை கிளியரா வைங்க. ரிமார்க் ஆயிட்டே இருக்கு அடிக்கடி. ரவி.
நிறுத்தி அனுப்பிச்சு விடுங்க. குண்டத்துல அனுப்புறவங்கள நிறுத்தி அனுப்புங்க. பார்த்த சாரதி அனுப்புறத நிறுத்தி அனுப்புங்க. ரெஸ்கியூ பண்ண முடியும்.
பார்த்து.
இல்ல, அந்த ஸ்கூல் குழந்தை ஒரு
அம்மா, ஓரமா வாங்கம்மா அப்படியே. போங்க, போங்க. உள்ள போங்க, போங்க.